வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
கன்னிராசி கும்ப லக்னம். இந்த கன்னிராசி கும்ப லக்ன காம்பினேஷனுங்கிறது கொஞ்சம் வினோதமான காம்பினேஷன் தான். இயற்கையாகவே நல்ல புத்தி சாதுரியம் மிக்கவங்க, எதையும் பகுத்து ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க, நுட்பமான அறிவுத்திறன் பெற்றவங்க, நல்ல ஆழமான சிந்தனை திறன் இருக்கும். எதையும் மேலோட்டமாக இவங்க நுனிப்புல் மேற மாதிரியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் ஆரம்பம் முதல் முடிவு வரை அனைத்தையும் முழுமையாக புரிந்து உணர்ந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரகசிய மனப்பான்மை உடையவங்க, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். குறிப்பாக மறைபொருள் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடியவங்க. இன்னும் கிளியராக சொல்லணும்னா இந்த பொருளாதார சமாச்சாரங்கள், காசு பண சமாச்சாரங்கள், தொல்லியல் துறை, இப்படி பொருட்கள் மற்றும் பொருளாதார ரீதியாக ஒரு விதமான ஆராய்ச்சி குணம் படைத்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் தன்னை கை தேர்ந்தவர்களாக இவங்க எப்போவுமே தன்னை வெளிக்காட்டி கொண்டே இருப்பாங்க. பட் இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, கன்னிராசி கும்ப லக்னம் அப்படிங்கிறது அஷ்டாஷ்ட வர்க்கமாக செயல்படும். அதாவது ராசிக்கு லக்னம் 6ஆம் இடமாக வரும், லக்னத்துக்கு ராசி 8ஆம் இடமாக வரும். ஸோ இந்த 6 8 தொடர்புடைய விஷயங்கள் மாறி மாறி செயல்பட்டு இருக்கிறதுனால இயற்கையாகவே உங்களுடைய மனதுக்கும் புத்திக்கும் நிறைய வேறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். மனம் சொல்கிறத புத்தி ஏற்றுக்காது, புத்தி சொல்கிறத மனம் ஏற்றுக்காது. மனமானது எல்லாத்தையுமே மறைஞ்சிருக்கத்தான் பார்க்கும். தன்னை வெளிக்காட்டி கொள்ளவே அது நினைக்காது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறேன்னு தெரியாமல் அமைதியாக இருந்துட்டு போயிடும். தன்னால் முடிஞ்சதை செஞ்சுட்டு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கும். ஆனால் இவங்களுடைய புத்தி பார்த்திங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வேலை செய்யும். எல்லாத்துலேயுமே தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தன்னை வெளிக்காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்ககிட்ட ரகசியம் அப்படிங்கிறதே இருக்காது. எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசுகிறேன் அப்படிங்கிற பேரில், எல்லாத்தையும் வெளிப்படையாக செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் எதையோ செஞ்சு எதையோ சொல்லி இவங்க யதார்த்தமாக எதையோ ஒன்று சொல்ல அது வெளியில் வேறு விதமாக ஸ்ப்ரெட் ஆகன்னு பல விஷயங்கள் ஏருக்கு மாறாகத்தான் இவங்களோட லைஃப்பில் மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அது வந்து இவங்களை அறியாமலே அது தானாகவே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதே போல் ஏட்டுச்சுரக்காய் கூட்டுக்குதவாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும். என்ன தான் படித்திருந்தாலும் அதில் பல பட்டங்கள் பெற்றிருந்தாலும் ப்ராக்டிக்கல் லைஃப்னு வரும்போது அது வேறு தான். அந்த நிலை தான் இவங்களுக்கும். கிட்டத்தட்ட என்ன தான் அறிவு விஷயங்கள் இருந்தாலும் பல விஷயங்களை நுணுக்கமான வகையிலேயே இவங்க தெரிஞ்சு வச்சிருந்தாலும் அதை செயல்படுத்தணும்னு வரும்பொழுது பல தடுமாற்றங்களை பெறக்கூடிய நிலைகள் இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அறிவு ஞானம் இருக்கும், படிச்சலோ இல்லை படிக்காமலோ அது எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் படித்த மேதைகளும் இருப்பாங்க, படிக்காத மேதைகளும் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து அறிவு கூர்மை அதிகம். ஏதோ ஒரு வகையில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நுட்பமான வகையில் முதற்கொண்டு அனைத்துமே முழுமையாக தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனால் அதை தனக்குன்னு செயல்படுத்திக்கணும்னு வரும்பொழுது பலவித பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்படும். காலம் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாகவே இருக்கும். கொஞ்சம் பய உணர்வு இருக்கக்கூடியவங்க தான். சந்தேக மனப்பான்மை, பல கேள்விகள் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனைகளுக்குள்ளே அடிக்கடி மூழ்கி இருப்பாங்க. ஏன் தனக்கு மட்டும் இப்படி இருக்குது, ஏன் தன் நிலை மட்டும் இப்படி இருக்குது. ஆனால் அதே நேரம் இவங்களுடைய புத்தியானது எப்பவுமே எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுலேயே குறியாக இருக்கும். தன்னை வெளிக்காட்டிக்கவே நினைப்பாங்க. அதனால் இவங்களால் வந்து தன்னுடைய பயத்தை வெளிக்காட்டிக்க முடியாது. தன்னை வந்து பெரிய தைரியசாலிகள் போலவே தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி போர்ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் உண்மையிலேயே அவங்களுக்குள்ளேயே பலவிதமான கேள்விகளும் சந்தேகங்களும் ஒரு விதமான பய உணர்வுகளும் தயக்க உணர்வுகளும் அதிகமாக இருக்கும். அது என்ன இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, வாழ்க்கையில் நல்ல வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் நினச்சி நல்ல சந்தோஷமாக ஆடம்பரமாக இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ளே போய்கிட்டு இருக்கும். பட் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத நினச்சி அதுக்காக அதிலே வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க, இல்லை அதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆக சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்குது இல்லைங்கிறத பற்றி இங்கே வந்து பிரச்சனையே கிடையாது. இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் என்ன இருந்தாலும் இல்லைனாலும் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ளே இக்கரை கக்கரை பச்சை அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் மனசு பயங்கர உத்வேகமாக எல்லா விஷயங்களையும் இதை சாதிச்சிடலாம் அதை சாதிச்சிடலாம், இப்படி வந்துருச்சு அப்படி வந்துருச்சுன்னு என்னென்னமோ சொல்ல செஞ்சிடும். ஆனால் சில நேரம் பார்த்திங்கன்னா அதுக்கு போய் ஆப்போசிட்டாக எல்லா வேஸ்ட்டும் ஒன்றுமே ஆகாதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் டோனுக்கு போக ஆரம்பிச்சுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையானது தொடர்ந்து ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டே தான் இருக்கும். ஆனால் அதே போல் புத்திக்கும் மனதுக்கும் இடையே அந்த உணர்வுபூர்வமான விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு துடிக்கும், இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மூடி மறைக்கவே துடிக்கும். ஆக இப்படி ஒரு போராட்ட நிலைகள் அவங்களுக்குள்ளேயே எப்போவுமே நடந்துக்கிட்டே இருக்கும். நார்மலாகவே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமத்தை தான் கொடுக்குது. காசு கொண்ட சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆடம்பர பொருட்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் இது சார்ந்த ஞானமும் அறிவும் அவங்களுக்கு அளப்பெரிய அளவில் இருக்கும். இது வந்து மற்றவங்களுக்கு உதவிகரமாக பயன்படக்கூடிய வகையில் அது செயல்படுமே அல்லாமல் இவங்களுக்குன்னு வரும்போது இந்த பொருளாதார நிலைகளில் பொருட்கள் சார்ந்த விஷயங்களில் சில சங்கடங்களை அதிகமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. சும்மா சொல்கிறேன், இந்த கன்னிராசி கும்பலக்னம் காம்பினேஷன் அப்படிங்கிறது புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. பட் வந்து அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் செயல்படும் பொழுது அதற்காக போராடிக்கொண்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியும், புரியும். ஆனால் காரியம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் தடுமாற்றம் அப்படிங்கிறது அவங்களோட வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான சிக்கல்கள் இருந்தாலும் கூட அவங்களுடைய வாழ்க்கை நிலை கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகிடும். எப்படியோ வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிலையை பிடிச்சி முன்னேறிடுவாங்க. அவங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். கஷ்ட நஷ்டங்கள் ஆரம்பத்தில் இருக்கும், பிற்காலத்திலேயாவது ஒரு நல்ல நிலையை எட்டி பார்க்கக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உருவாயிடும். பட் அதுவே சுய ஜாதக ரீதியாகவும் அவங்களுக்கு கிரகங்கள் சரியாக சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த போராட்ட அமைப்புகள் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க வந்து ஒரு நிலையை எட்டி பிடிக்கிறாங்க பிடிக்கல அப்படிங்கிறத பற்றி பிரச்சனை கிடையாது. அது பிடிச்சாலும் சரி பிடிக்கலினாலும் சரி வாழ்க்கை முழுவதுமே பார்த்திங்கன்னா இந்த போராட்ட நிலைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருக்குது இல்லைங்கிறத பற்றி இங்கே எந்த ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் இவங்களுக்கு அதனால் சாட்டிஸ்ஃபை ஆகுதா அப்படிங்கிறதான் இங்கே யோசிக்க வேண்டியதாக இருக்கும். பட் அந்த நிலையை பார்க்க முடியாது. ஸோ வாழ்க்கை முழுவதுமே ஒரு போராட்டத்துக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அந்த நிம்மதி, சந்தோஷம், துக்கம் போன்ற விஷயங்கள் கூட இருக்காது. அது என்னமோ போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி போக ஆரம்பிச்சுடுவாங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கிறது தான் அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தின் நிம்மதியும் கொடுக்கும். ஆனால் மற்றவங்களுடைய பார்வைக்கு இது ஏடாகூடமாக தெரிஞ்சால் கூட தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய நிலையிலேருந்து பார்க்கும்போது அதுதான் அவங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை கொடுக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட மூளைக்கு ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். காரியம் நடக்குதா இல்லைங்கிற ரெண்டாவது பிரச்சனை.
மைண்டு ஃப்ரீயாக இருந்துச்சு, எம்டியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களால வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிக்க முடியாது. அதனால் ஏதோ ஒரு பிரச்சனையோ, ஏதோ ஒரு சந்தோஷமோ, ஏதோ ஒரு நல்லது கெட்டதோ உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்க வைக்கணும். ஆனால் இவங்களால் வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கவோ தாக்கு பிடிக்கவோ முடியாது. அதுக்காகவே ஏதோ ஒரு விஷயம் கொடுக்கல தானாகவே தங்களை ஈடுபடுத்தி கொண்டே இருப்பாங்க, யோசனைகள்லேயே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து சரியா தவறா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியாது. கால சூழ்நிலைகள் அதுக்கு தகுந்த நிலைகள் தான் அது சரி தவறு அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணும். ஸோ அதற்கேற்ற மாதிரியான சூழ்நிலைகளில் இவங்க இருந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் கொடுக்கறதில்ல. பட் இல்லாத இடத்துல போய் ஆகாத இடத்துல போய் இருந்து அவங்க அந்த மாதிரியான சூழல்களை மாட்டிக்கும் போது அது பிரச்சனைகளாகவே இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து இந்த சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி ஒரு சாதகமான சூழ்நிலைகளில் அவங்க இருக்கக்கூடிய அமைப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். கிரக அமைப்புகள் சேரல அப்படின்னா தேவையில்லாத இடங்களில் போய் தேவையில்லாத விஷயங்களை பேசியோ செஞ்சோ சங்கடங்களை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை அது கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ இதுக்கு தான் வந்து கிரக அமைப்புகள் அந்த சுய ஜாதகத்தில் கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ சிம்பிளாக ஜென்ரலாக சொன்னால் இவங்க நல்ல ஞானம் பெற்றவங்க, அறிவு கூர்மை நிறைந்தவங்க, நல்ல வசீகரமான ஆட்களும் கூட, தொலைநோக்கு சிந்தனை அதிகம் உடையவங்க, எதிர்காலம் குறித்து பல திட்டங்களை வகுத்து செயல்படக்கூடியவங்க, சைக்கலாஜிக்கல் ரீதியாக எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி செயல்படக்கூடியவங்க. பட் ப்ராக்டிக்கல் லைஃப்னு வரும்போது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல ரொம்ப ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். உங்களோட பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கலகலப்பாகவே இருக்கும், நக்கல் நையாண்டி தன்மையோடு பேசக்கூடிய குணம் இருக்கும், குதர்க்கமான பேச்சுவார்த்தைகள் உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலும் அதிகம் பேசுகிறது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இதே போல் தீவிரமான முயற்சி உடையவங்க, அதாவது கடினமான முயற்சிகள் அப்படின்னு காட்டிலும் ஒரு தீவிரத்தன்மை இருக்கும். எடுத்த விஷயத்தை அதில் ஆதாயம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத விட எடுத்த விஷயத்தை முடிச்சிடணும் அப்படிங்கிற தீவிரத்தன்மையோடு செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டு. சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களில் பிரியம் உடையவங்க. பெரும்பான்மை இவங்க வந்து கொஞ்சம் தனிமை விரும்பிகளாகவும் இருப்பாங்க. அதனால் சொந்த இடத்தை அல்லது சொந்த ஊரை விட்டு அடிக்கடி வெளியில் போகக்கூடிய நிலைகள் என்பது உங்களுக்கு உண்டு. கிட்டத்தட்ட இவங்களும் ஒரு அயலான் மாதிரி தான், சொந்த பந்தங்களுக்கு உட்படாதவங்க, அந்நியத்தோடு அதிக தொடர்புடையவங்கன்னு சொல்லலாம். இப்படி இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்கள் கூட கிட்டத்தட்ட அப்படி தான் அவங்களுக்கு இருக்கும். சொந்த இடங்களில் சொந்த ஊரில் பெருசும் அமையறதில்லை, வெளி இடங்களில் அவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். பொது விஷயங்கள் காரியங்களை அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. ஆகவே இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு எதிர்கருத்துக்கள் மாற்று கருத்துக்கள் உடையவங்க தான் இவங்களை சுற்றி இருப்பாங்க. ஆனால் மற்ற மனிதர்கள் தொடர்புடைய விஷயங்கள் வெளி விஷயங்கள் காரியங்கள் ஒரு அளவான ஈடுபாடுகளையே காட்டி வருவாங்க. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். அது ஆன்மீக விஷயங்கள் அப்படின்னாலும் அதிலும் நுட்பத்தை தேடி போகக்கூடியவங்க. இந்த பாரம்பரியமான விஷயங்கள், வழக்கமான விஷயங்கள், மித்தாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக இருக்கணும், கிளியராக இருக்கணும், புரிகிற மாதிரி இருக்கணும். அதான் ஆன்மீகத்தையும் அறிவியலும் ஒன்றாக பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. யோக சாதனாக்கள் போன்ற அமைப்புகள், சித்தர் வழிபாடுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. ஜெனரலாகவே இந்த ஆன்மீக விஷயங்களில் நம்பிக்கை உடையவங்க. பட் அது சார்ந்த காரியங்கள் ஈடுபடுறது கொஞ்சம் லேக் ஆகும், வழக்கமான விஷயங்களை பார்க்க முடியாது. இப்போ காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள்னு வரும்போது எப்போவுமே கொஞ்சம் லாப ஆதாய நோக்கத்தோடு தான் செயல்படுவாங்க. தனக்கு என்ன ஆதாயம் இருக்குது, தனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் காரியத்தில் இறங்குவாங்க. இல்லை அப்படின்னா அந்த காரியத்தில் இறங்க மாட்டாங்க. அதனால் இந்த ஆகாவளி வேலைகள், வெட்டி வேலைகள் செய்கிறதெல்லாம் இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் தான். குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியும். ஜென்ரலாக தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் எடுக்கக்கூடியவங்க அல்ல. பக்கம் இருக்குது, நானும் இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கடமைச்சு பணம் எதிர்பாராத அப்படிங்கிற நிலைகளுக்குள்ள தான் அது போய்கிட்டு இருக்கும். அதே போல் இவங்களுக்கு வந்து இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது திருமணம் வரைக்கும் தன்னுடைய சொந்த குடும்பத்தை சார்ந்த விஷயங்களில் எப்படியோ சமாளித்து போயிட்டு இருப்பாங்க. நல்ல கலகலப்பான தன்மைகள்லாம் இருக்கும். பட் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்களே தவிர அது அப்படியே போய்கிட்டு இருக்கும். பட் திருமணத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள், குடும்ப சமாச்சாரங்களில் ஈடுபாடுகளை அதிகம் காட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் குடும்ப வாழ்க்கைனா என்ன, உறவுகள்னால் என்ன அப்படிங்கிறது புரிஞ்சக்கூடிய சூழ்நிலைகள் இவங்களுக்கு ஏற்படும். ஸோ இவங்களுக்கு வந்து ஜென்ரலாகவே இந்த திருமணத்துக்கு முன்பு, திருமணத்துக்கு பின்பு அப்படின்னு இந்த குடும்ப வாழ்க்கையை பிரிச்சுக்கலாம். நிறைய மாறுபாடுகள், வேறுபாடுகள்லாம் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரியவும் ஆரம்பிக்கும். நார்மலாகவே இவங்க வந்து பிறந்த வீட்டை காட்டிலும் புகுந்த வீட்டு பெருமை பேசக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. பட் இங்கே ஒரு முக்கியமான விஷயம், சுய ஜாதக ரீதியாக கிரகங்கள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இந்த அமைப்புகள் உண்டு. ஒருவேளை கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படின்னா புகுந்த வீடு போனாலும் அங்கேயும் இம்சைகள் தான். என்னதான் கூட்டு குடும்ப பெருமை பேசினாலும் கூட சில ஜாதகங்களுக்கு தனி குடித்தனம் தான் பெஸ்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இந்த ஜாதக அமைப்புகள், அதாவது இந்த லக்ன ராசி காம்பினேஷன்ஸ் கூட்டு குடும்பமாக இல்லாமல் கொஞ்சம் தனிச்சு இருக்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் தான். அதாவது இதுவும் பார்த்திங்கன்னா கடமைச்சு பணம் எதிர்பாராத நிலை, அந்தந்த வயது நிலைகளுக்கு ஏற்ப பெற்றோருடைய அரவணைப்பு, இவங்க பெற்றோர்களுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே போய்கிட்டு இருக்கும். அவ்வளோதான். பெரும்பாலுமே உங்களுடைய பெற்றோர்கள் பாசத்திற்காக இயங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக உங்களுடைய அம்மாவுடைய விஷயங்கள் எடுத்துக்கிங்கன்னா அன்பு, பாசம், நேசம் போன்ற விஷயங்களுக்கு அளவுக்கு இருந்து அக்கறை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு எதிர்பார்ப்பு இது சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். பட் அது உங்களுக்கு கிடைக்குதா கிடைக்கல அப்படிங்கிறது தான் இங்கே சிக்கல். அதே போல் இவங்களுடைய தந்தையை பொறுத்த வரைக்கும் வெளி விஷயங்கள் காரியங்கள் அதிக ஆர்வம் செலுத்துவாங்க. அவங்களோட தந்தையை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. அவங்க முன்னாடி தான் எப்படியும் ஒரு செல்வாக்கான நிலைகள் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற கொஞ்சம் பிடிவாதத்தோடு இருப்பாங்க. பட் எப்படி இருந்தாலும் பெற்றோர்கள் தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் ஜோவியலான ஆட்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். பிறப்பு சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். பொதுவாகவே வந்து ராசி லக்ன அடிப்படையில் கொஞ்சம் வித்தியாசமாக, அதாவது ராசி ரீதியாக உடன்பிறப்புகள் ஒத்துப்போகும். பட் லக்ன ரீதியாக பார்க்கும்போது உடன்பிறப்புகள் கொஞ்சம் பட்டுப்படாமல் தான் இருக்கும். அதனால் உடன்பிறப்புகள் அப்படிங்கும்போது இளம் வயது வரைக்கும் ஓரளவுக்கு எல்லாத்தையும் அனுசரித்து போய்க்கலாம். பட் அதற்கு மேலே அவங்கவுங்களுக்கும் குடும்பம் குழந்தைகள் வரும்பொழுது இந்த உடன்பிறப்புகளுடைய சப்போர்ட் இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் ஒரு வினோதமான அமைப்புகளை தான் செயல்படும். அதாவது இங்கே வந்து காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை பார்த்துருவாங்க. மனம் புத்தி அப்படிங்கிறது இங்கே வேலை செய்யாது. இது வந்து எப்படி கிளியராக சொல்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் குழப்பமாகத்தான் இருக்கும். அது எதிர்பார்த்த மாதிரி இந்த திருமண அமைப்புகள் அப்படிங்கிறது அமைஞ்சிரும். வாழ்க்கை துணையானவங்க எல்லாமே கிடைக்க பெற்றுடுவாங்க. குணான அந்த காரியங்கள்லாம் எப்படி ஏதோ ஒரு வகையில் கை கூடிடும், எந்த ஒரு தடைகளும் இருக்காது. மற்ற எல்லா விஷயத்துலையுமே புத்தி அதிகம் யூஸ் பண்ணக்கூடியவங்க, இன்டெலிஜென்ட்டாக யோசிக்கக்கூடியவங்க. இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்போது மட்டும் எதையுமே யோசிக்க மாட்டாங்க. கண்மூடித்தனமாகவே எல்லா விஷயங்களும் செயல்படுவாங்க. இதனால் திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஒரு கான்ட்ரவர்சியான லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாயிடும். திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கை நிலை ஒரு மாதிரி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை நிலை முற்றிலுமே மாறுபட்டதாகத்தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா திருமணமானதுக்கப்புறம் அப்படியே அவங்க மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைகள் அவங்களுக்கு அதிகம் உண்டு. அது வந்து அவங்க தெரிஞ்சு செய்கிறது கிடையாது, அவங்களோட சூழ்நிலைகளே அப்படி தானாகவே மாற ஆரம்பிச்சிடும். மாதிரி சில கான்ட்ரவர்சியான பேச்சுவார்த்தைகளை வெளியிடங்களை கண்டுக்காமல் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மற்றபடி திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமைப்புகள் சாதகமாக இருக்குது. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளேயும் இந்த கான்ட்ரவர்சி தன்மைகள் அப்படின்னு நிச்சயமாக இருக்கும். வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி முன்ன பின்ன நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் பெருசாக அஃபெக்ட் ஆகிறது கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போய்க்குவாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வந்து அவங்களுடைய குடும்ப விஷயம் காரியங்களை ரொம்பவுமே தீவிரத்தன்மை உடையவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய பர்சனல் விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வாழ்க்கை துணைக்கு கட்டுப்பட்டவங்களாக இவங்க மாற ஆரம்பிச்சிடுவாங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் அப்படிங்கிற அமைப்புகள் பெரும்பாலான கண்ட்ரோல் அப்படிங்கிறது அவங்க கையில் தான் இருக்கும். அடுத்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இதுவும் கொஞ்சம் சாதகமான அமைப்புகள்னு சொல்லலாம். அதாவது பெற்றோர்கள் சொன்ன மாதிரி தான் கடமை இச்சை பணம் எதிர்பாராது அப்படிங்கிற மாதிரி அந்தந்த வயது நிலைக்கேற்ப குழந்தைகள் வகையில் சகாயங்களும் ஆதாயங்களும் பார்த்து வருவாங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. குழந்தைகளும் அவங்க வயது நிலைக்கேற்ப அவங்களுடைய பெற்றோர்களுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டு வருவாங்க. குணாதிசய வகையிலே அவங்களைப் போலவே இவங்களும் நல்ல புத்தி சாதுரியம் மிக்கவங்களாக இருப்பாங்க. தாய் மீது அதிக பற்றுடையவங்களாக இருப்பாங்க. ஆடம்பர பிரியர்களாகவும் பொருளாதார விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய குழந்தைகள் அவங்களுடைய வயது நிலைக்கேற்ப அவங்களுடைய விஷயங்களை அவங்க கரெக்டாக இருந்துப்பாங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அளவான அமைப்புகள் தான். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் திடீர்னு சேருவாங்க, திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. குறிப்பாக இந்த நண்பர்களுடைய சேர்க்கைகள் அவங்களுக்கு பெருசாக ஒத்து வர்றதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது இந்த ராசி லக்ன காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் இங்கே சரி தவறு நல்லது கெட்டது உண்மை பொய் இப்படின்னா பாகுபாடு பிரிக்கவே முடியாது. எது எப்படி இருந்தாலும் சரி இவங்களுக்கு அது ஒத்து வருமா வராதா அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கே இல்லாமல் மற்ற அந்த இருமைத்தன்மை கொண்ட விஷயங்கள் எதுவுமே இங்கே செட் ஆகுறதில்லை. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உறவினர்கள் நண்பர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களாம் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத விட இவங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது தான் விஷயமே. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த உறவினர் நண்பர்கள் எல்லாமே பட்டுமராமலும் தான் இருப்பாங்க. அது நல்லவங்களாக இருக்கட்டும் கெட்டவங்களாக இருக்கட்டும், ஊருக்கு அவங்க எப்படிப்பட்டவங்களாக வேணாலும் இருக்கட்டும், இவங்கக்கிட்ட எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டியும் ஒட்டாமலும் தான் இருந்துகிட்டு இருப்பாங்க யாராக இருந்தாலும் சரி. அடுத்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நார்மலாகவே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. ஏன்னா ஆரம்பத்தில் சொன்னால் இவங்க வந்து இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பொருள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. அது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப முனைப்பான சிந்தனை ஆற்றல் கொண்டவங்க. இதெல்லாமே எப்படியோ ஏதோ ஒரு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஏதோ ஒரு நிலையில தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும் அப்படின்னு ரொம்பவுமே தீவிரமாக இருப்பாங்க. ஆரம்பத்தில் சொன்னது தான், எல்லாமே யோசனைகள் அப்படிங்கிற வரைக்கும் ஓகே, மைண்டுக்குள்ளே எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. பட் காரியம் அப்படின்னு வரும்போது மட்டும் தடுமாற்றங்கள் அங்கே தவிர்க்க முடியாததாகவே இருக்குது. ஸோ அப்படிதான் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக எப்படியோ ஏதோ ஒரு வேலையில் ஜாயின் பண்ணிடுவாங்க, ஏதோ ஒரு தொழிலை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க, அதில் ஏதோ நாலு காசு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க போட்ட பிளானுக்கும் அங்கே எக்ஸிக்யூட் ஆகக்கூடிய விஷயங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதாவது கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கும், அவங்க நினச்ச மாதிரி தான் அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதனுடைய அவுட்புட் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறதே இல்லை. அவங்க நினச்ச விஷயத்துக்கும் அதுக்கும் எட்டாக்கனியாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்கும். எப்படியோ எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத தான் அங்கே பார்க்க முடியுமே இல்லாமல் திடீர்னு ஒரு பெரிய வளர்ச்சி, அசுர வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறதான் கான்செப்டே. இந்த பொருளாதார நிலைகளை தொழில் வேலை உத்தியோக ரீதியாக நல்ல வளர்ச்சியை பார்க்கணும் அப்படின்னா படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு விஷயமாக நுணுக்கமாக இருந்து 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 பொறுமையாக தான் மேலே வர முடியுமே இல்லாமல் ஒரே நாளில் ஒவ்வொரு நைட்டில் பெருசாகிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்க எதிர்பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பக்குவம் அமைதியாகவும் இருந்து காரியம் சாதிக்க வேண்டியதாக இருக்கும். ஓவராலாக இந்த கன்னிராசி கும்ப லக்னம் அப்படிங்கிறது கொஞ்சம் வினோதமான லைஃப் ஸ்டைல் தான். வாழ்க்கையிலும் சரி புற வாழ்க்கையிலும் சரி இப்படி தான் அப்படின்னு அனலைஸ் பண்ணி செயல்படுறதுல வந்து அப்படியே முழுமையாக இருக்கும்னு சொல்லவே முடியாது. சீசா பழக மாதிரி வாழ்க்கை மேலே கீழே போய்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு நல்ல விஷயம், புத்தி சாதுரியம், அறிவு கூர்மை இவங்களுக்கு இயற்கையாகவே ஒன்று. மற்றவங்க சொல்லி தான் அவங்க அதை புரிஞ்சுக்கணுங்கிறது கிடையாது, அவங்களுக்கே எல்லாம் புரியும். ஸோ அந்த புத்தியை வைத்து படித்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.